என்ன நண்பர்களே, எல்லோரும் சௌக்கியமா? இன்றைக்கி எல்லாம் பெண்களை பற்றி பார்க்க போகிறோம்பா. அதாவது பெண்களை வந்து இந்த நாட்டில் ரொம்ப பெண்களை தான் முன்னிறுத்தியே அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. பஞ்ச பாண்டவர்கள் இடத்துல இருந்து துரியோதனன் துயில் உருவனம் பார்த்தீங்களா? பாண்டவர்களுக்கு 5 பேருக்கும் ஒரு பொண்டாட்டி, அங்கேயும் ஒரு பெண் கேள்வி கேட்குறா, நியாயம் கிடச்சிக்குது. அப்புறம் ராமாயணத்தில் சீதா இருக்கிறாங்க. இப்படி ஒன்று ஆகிட்டு இருக்குங்களா? அங்கேயும் ஒரு பெண்ணை பற்றி தான், பெண்ணால் தான் நாடே உதாகுது. மண்டோதரி லங்காவில், அதேமாரி சூர்பனகை, எல்லாம் இந்த பெண்களுடைய சுச்சுவேஷனில் தான் ஒரு வரலாறே வந்து அடங்கியிருக்குது. அப்படியே கடந்து போனோம்னா நெடுஞ்செழியனுடைய வாழ்க்கையில் பார்த்தோம்னா அங்கே வந்து யார் இருக்கிறாங்க? கண்ணகி அம்மா இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு வரலாற்று முறையிலும் ஒவ்வொரு பெண்மணி வரலாற்றை மாற்றி அமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் வேலு நாச்சியார், ஜான்சி ராணிக்கு முன்னவே வேலு நாச்சியார் வீரத்துலேயும் எல்லாத்துலேயும் சிறந்திருந்தவங்க, போர் குணத்துலேயும். இப்படியே நம்ம ஒவ்வொன்றும் நம்ம சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும், உலகத்தையே பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் எல்லாவற்றையும் சாதிச்சிருக்காங்க, நியாயத்தை தட்டி கேட்டிருக்காங்க, வலிமையாக இருந்திருக்கிறாங்க, துணிச்சலாக இருந்திருக்கிறாங்க. அது பிரகாரம் நம்ம பார்த்தோம்னா இப்போ நடந்துட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் கூட பார்த்தோம்னா கூட பெண்களுடைய வழிமுறையில் தான் கடவுள் வழிமுறை இங்கே நிறைய இருக்குது. அப்புறம் நம்ம யாரை நம்ம முதன்மைப்படுத்தணும்? இந்த அரசியல்வாதிகள்லாம் சேர்த்து சம உரிமை யாரும் தரதில்லை. நாம் தமிழர் கட்சியை விட மற்றவங்க யாரும் பெண்களுக்கு சம உரிமை தரதே இல்லை. இப்போ இவங்க அவங்க கையை காட்டிக்கிட்டு தான் இருக்குமே தவிர செஞ்ச பாட்டை யாரும் இல்லை. ஆனால் பெண்கள் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி பாகிஸ்தானில் கூட பாருங்கள், அந்த பிரச்சனையில் ஒரு 2 பெண்மணிகளை தான் அதை முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்போது நம்ம எல்லா தீர்வுக்கும் பெண்கள் நம்ம முன்னிறுத்தி செய்கிறோம். நாம் அரசியல் அவங்களுக்கு ஏன் சரிபாதியான இடம் கொடுக்கறதில்ல? பூட்டி வைக்கிறோம், மறைச்சி வைக்கிறோம், கல்வி கொடுக்க முடியறதில்ல, மறுக்கப்படுகிறது, மரியாதை தரதில்லை, ஒடுக்கப்படுகிறது, அடிமைத்தனம் பண்ணப்படுகிறது. அதையும் மீறி இந்த 2 பெண்மணிகளும் இந்த நாட்டுக்காக செஞ்ச பணி என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். இனி இவங்களை பார்த்து இன்னும் நிறைய பெண்மணிகள்லாம் வரணும், இன்னும் பல வேலு நாச்சியாருக்கு வரணும் சார் இந்த நாட்டில். பார்க்கலாம் சார் அடுத்த வீடியோ மூலியமா. ரொம்ப நன்றி.